அதனால நம்ம வந்து கண்மலையாகிய கர்த்தரை பற்றி கொள்ளணும். அவர் தான் நித்திய கண்மலை. அப்ப அந்த பாறை நான் வந்து சுனாமி வந்தப்போ பேப்பர்ல நியூஸ் வந்தது, நம்மளுடைய சேனல்ஸ்லாம் கூட போட்டிருந்தாங்க. சவுத் கொரியால ஒரு இடத்துல அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கூட்டத்தை அவங்களுக்கு கீழே எந்த ஆராதனை பண்ண இடம் இல்லாம அவங்க வந்து மலை மேல போயிருக்காங்க. மலை மேல போய் கிறிஸ்துமஸை கொண்டாடிட்டு அவங்க அங்க இருந்து இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தை அவங்க இருக்கும் பொழுது கொரியால வந்து சுனாமி பயங்கரமா தாக்கி நிறைய அழிவு வந்துச்சு. நம்ம எல்லாருக்கும் தெரியும் அது ஹிஸ்டரி. அந்த மாதிரி நேரத்துல இந்த கூட்டத்தார் அப்படியே ஒருத்தருக்கும் சேதம் வராம அத்தனை பேரும் அங்க இருந்தவங்க எல்லாருமே காக்கப்பட்டாங்க. அது கண்மலையா கண்மலை மேல ஏறிட்டாங்க. கிறிஸ்துவ ஆராதிக்க போனாங்க, அவரை கனப்படுத்த போனாங்க. ஆண்டவர் அவங்கள விடலை பத்தீங்களா, அவங்கள காப்பாத்திட்டார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நித்திய கண்மலையாகிய கர்த்தரை பற்றி கொள்ள வேண்டும், பற்றி கொள்ளணும். ஏன்னா அவர் வந்து லிவிங், எப்பொழுதுமே அவர் உயிரோடு ஜீவித்து அரசாளுகிற தேவன். நம்ம ஒரு கல்லையோ மண்ணையோ அங்க போய் நின்று அவங்க கிட்ட ஜெபம், அந்த கல்லுகிட்ட நம்ம ஜெபம் பண்றது இல்லை. இயேசு கிறிஸ்துவே கல்லா வச்சிட்டு இருந்தா அங்க போய் பண்றது இல்லை. நம்ம தேவன் ஆவியா இருக்கிறார். அவரிடத்துல நம்ம பேசும்பொழுது அவர் நம்மளுக்கு எப்படி இருக்கிறார்? கண்மலையா வந்து எல்லா சூழல்களையும் நம்மளை காக்குற தேவனா இருக்கிறார். கண்மலை ஒரு பலத்த பாதுகாப்பு, அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்ல. அவர் என்ன பண்றாரு? கண்மலை வெடிப்பா இருக்கிறாரு. நம்மளுக்கு வந்து கஷ்டமான சூழல்கள்ல அங்க அந்த வெடிப்புல போய் நம்ம இருந்துட்டோம்னா நம்ம எத்தனை பாதுகாப்புல. அதனால இந்த நாள்ல நம்ம வந்து கர்த்தராகிய யெகோவாவை நம்பலாம், விசுவாசிக்கலாம். விசுவாசிக்கிறவங்களுக்கு தான் ஜெயம் உண்டு இல்ல? விசுவாசிக்கும் பொழுதுதான் நம்ம அதை பெற்றுக்கொள்வோம். காணக்கூடாதுதான், ஆனா அதை நம்ம விசுவாசிக்கணும். பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை யெகோவா தேவனை நித்திய கண்மலையாகிய அவரை நாம இந்த நாள்ல விசுவாசித்து நம்முடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி கொள்ளலாம் கர்த்தருக்குள்ளாகன்னு சொல்லுகிறேன். உங்க அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் ஆமென்.